வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் பண்பொழி திருமலை கோவிலுக்கு ரொம்பவே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 16 சென்ட் இடம் மெயின் ரோட்டில் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிவாக காட்டும். தென்காசி மாவட்டத்தில் இடங்கள் வாங்குறதுனால விற்கிறதுனால அங்கே டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய இடங்கள் தேவைப்படுது, பிளாட்டு, தோப்பு, வீடுங்கிற மாதிரி. ஸோ எங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் சீக்கிரம் முடிக்க முடியுதோ நம்ம சீக்கிரம் முடிச்சு கொடுத்துடலாம். இந்த 16 சென்ட் இடம் பார்த்தீங்கன்னா பண்பொழி திருமலைக்கோவில் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. முகப்பு பார்த்தீங்கன்னா 63 அடி முகப்பில் நல்ல சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பண்பொழி திருமலைக்கோவில் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டுக்கு மேலே இந்த இடம் சேலுக்கு வந்திருக்கு. பக்கத்தில் வீடுகள் நிறையாவே வந்துருச்சு. ஸோ வீடுகள் கட்டி தாராளமாக இருக்கலாம். நீங்கள் இல்லை சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சிக்கிட்டு சுற்றி தோட்டம் போட்டுகிட்டு இருக்கிறதுக்கு சூப்பரான இடம். நல்ல ஒரு சமுக்கமாக இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலேருந்து திருமலைக்கோவில் வியூ பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். இந்த 16 சென்ட் இடம் பார்த்தீங்கன்னா 10 சென்டாகவும் 6 சென்டாகவும் தனித்தனியாக பத்திரம் இருக்குது. நீங்கள் பிரித்து கூட இந்த இடத்த நீங்கள் வாங்கிக்கலாம். சுற்றிலும் வீடுகள் இருக்கிறதுனால உடனே நீங்கள் வீடு கட்டிடலாம் வாங்கினதும். அது இல்லாமல் வீடு கட்டி திருமலைக்கோவில் வியூ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல இருந்து வீட்டை கட்டி விட்டுட்டு கோயிலை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட இடம். இந்த இடத்த நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போடலாம். என்ன காரணம் அப்படின்னா இந்த இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 1-1.5 கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு தேசிய நான்கு வழிச்சாலை வருது. புதுசாக போட போகிற அந்த கொல்லம் திருமங்கலம் ரோடு பார்த்தீங்கன்னா அந்த ரிங் ரோடு வந்து இங்கே தான் ஜாயிண்ட் ஆகுது. ஸோ ஆல்ரெடி கல் எல்லாமே ஊனிட்டாங்க, அமௌண்ட்லாம் செட்டில் பண்ணிட்டாங்க. ஸோ கன்ஃபார்ம் வரப்போகுது. அப்படிங்கும்போது அந்த டைமில் இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கும். இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, வீடு கட்டி இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா பின்னாடியே நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ நல்ல இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே வந்து இடத்த பாருங்கள். ஆல்மோஸ்ட் ஸ்ரீவில்லிபுத்தூர் வர பார்த்தீங்கன்னா நான்கு வழிச்சாலை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னொரு 1-1.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ரோடு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டைமில் இங்கெல்லாம் இடங்கள் வாங்கவே முடியாது, அவ்வளோ ரேட்டு கூடிரும். ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2.5 வருஷத்தில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ ரேட் கூடியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா இங்கே ஹைவேஸ் வரப்போகுதுங்கிற காரணத்தினால தான். ஸோ இந்த இடத்துக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு, மண் ரோடு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற மெயின் ரோடு உங்களுக்கு. இந்த இடத்துக்கும் அந்த ரோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 சென்ட் பார்த்தீங்கன்னா புறம்போக்கு இடம் கிடக்கு. ஸோ இந்த மரங்கள் இருக்கிறது எல்லாமே புறம்போக்கு இடத்துல தான் இருக்குது. இந்த தெளித்து போட்டிருக்க இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேலுக்கு இருக்குது. தெளித்து போட்டிருக்க இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 16 சென்ட் இடத்த அளந்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துலேருந்து கரெக்டாக பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா திருமலை கோவில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ வீடுகள் நிறையாவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பயமும் கிடையாது. இடங்கள் வாங்கி போடுறதுனாலும் சரி, வீடு கட்டி இருக்கிறதுனாலும் சரி, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சிக்கிட்டு வந்தால் போனால் தங்குறதுக்குனாலும் சரி, சூப்பரான இடம்.
ஹைவேஸ் வர்றதுனால சுற்றி இருக்க ஏரியா என்ன டெவலப் ஆகும், எப்படி ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்களுக்கு நம்ம சொல்லவே வேண்டாம். ஸோ இங்கே ரிங் ரோடு வர்றதுனால இந்த ஏரியா உங்களுக்கு ஃபுல்லாக டெவலப் ஆகிடும். ஸோ இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல ஒரு ஆப்ஷன். இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி எவ்வளோ ரேட்டு குறைச்சி பேச முடியுமோ நம்ம பேசி வாங்கி கொடுக்கலாம். மார்க்கெட் ரேட்டு என்ன ரேட் போயிட்டுருக்குன்னு விசாரிங்க. ஏன்னா நம்ம டேரெக்டாக உங்கள்கிட்ட சொல்கிறதுனால நம்ம ரேட் கூட சொல்கிறோமோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்க வேண்டாம். நீங்கள் என்ன மார்க்கெட் ரேட் இருக்கோ நம்ம அந்த ரேட்டுக்கு நம்ம பேசினா போதும். ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இடத்த நேரில் வந்து பாருங்கள். தென்காசி மாவட்டத்தில் இடம் வாங்குறதுனால விற்கிறதுனால இங்கே டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.